வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து ஒரு குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். சேனக்கிழங்கு. இந்த சேனக்கிழங்கை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி நல்லா கொஞ்சம் ஒரு கொதி விட்டு வேக வச்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. உடம்பு வலியெலாம் கேட்கும், குறுக்கு வலிக்கெலாம் நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கிரேவி வைக்கலாம், வறுக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறேன். பாதி லெமன் புழிஞ்சு எடுத்துருவோம். மஸ்ட்டு வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடணும். இது கொஞ்சம் நாக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் புளிப்புக்காக நம்ம லெமன் புளிகிறோம். போதும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இதை பெரட்டி எடுத்துடலாம். கடாய் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதை நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ எண்ணெய் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக பெரட்டி எடுத்தால் போதும். அதுக்கு தேவை குழம்புக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, ரெண்டு தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். வந்து புளி ஒரு ரெண்டே ரெண்டு சொலை புளி வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன சில் தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு கால் டீஸ்பூனு, ஒரு நாலு சின்ன வெங்காயம். அது அரைச்ச விழுது, அரைச்ச பேஸ்ட்டு, தேங்காய் சீரகம்லாம் அரைச்சது. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வாங்கினோடனே நம்ம கிழங்கு செஞ்சால் நாக்கு அரிக்கும். இப்போ ரொம்ப பழசாயிடுச்சுன்னா நாக்கு அரிக்காது. இல்லைன்னா கட் பண்ணும்போது கையெல்லாம் அரிக்கும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி கட் பண்ணணும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். நம்ம குழம்புல போட்டு வேக வைக்க தான் போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நான் வேக வச்சு எடுத்தேன். எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயமும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் போடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். கால் டீஸ்பூன் வந்து கறி மசாலா பட்டை பொடி வீட்டில் அரைச்சது, வாசத்துக்கு. இந்த ரெண்டு தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளிலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். இந்த ஸ்பூன் கிட்ட ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அரைச்ச தேங்காய் விழுதை போட்டுடலாம். கொஞ்சமாக புளி, ஒரு ரெண்டு சொல்ல புளி தான், ரொம்ப ஊற்றலை.
ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். மல்லி கருவேப்பிலை நம்ம வறுத்த சேனக்கிழங்கையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சிருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு, மசாலா வடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சுட்டு நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். சேனை குழம்பு சேனக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு டேஸ்ட்டில் நல்லா இருக்கு குழம்பு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் கொடுங்க. Thank you.